வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, சரியாக பேசினேன் இல்லை? ரைட்டு. கேள்வி என்னன்னா, அண்ணா என்னுடைய ஆண் உறுப்பு சிறியதாக இருக்குது, ரோஜா மொட்டு மாதிரி இருக்குது, அது எப்போ விரிஞ்சு பெருசாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ பென்னிஸில் வந்து நிறைய இருக்குது. அதாவது சில பென்னிஸ் வந்து காட்சி அடிப்படையில் பெருசாக இருக்கிற மாதிரிலாம் ஆண் உறுப்பு நிறைய பேருக்கு வரும். இப்போ அங்கோலா மாதிரி நாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அவன் ஏழு புள்ளி எட்டு இன்ச்சு வச்சுருப்பான், பெருசாக இருக்கும். காபூ காபூ காபூல், சரியா? அங்கேயும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் காபூலில். சைனாவில் போய் பார்த்தோன்னு வைங்க, நாலு புள்ளி ரெண்டு நாலு புள்ளி நம்மளை விட சைனாக்காரனுக்கு ஆண் உறுப்பு கொஞ்சம் கம்மி. ஜப்பான்காரனுக்கு மூணு புள்ளி ஒம்பது தான். நம்ம நாலு புள்ளி ரெண்டு இன்ச்சு நமக்கு சராசரி இந்தியனோட ஆணுறுப்போட அளவு நாலு புள்ளி இன்ச்சு ரெண்டு. ஸோ உனக்கெல்லாம் வந்து அங்கோலா மாதிரி வரும் அப்படின்னா அதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன, இந்த நாலு புள்ளி ரெண்டில் பாதி கூட இல்லாத பயவுள்ள நிறைய பேர் இருக்கான். அது அதை எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன் அப்படின்னா வந்து உணவு முறை கலாச்சாரம் முழுக்க மாறிப்போச்சு. எல்லாமே க்ரீமியாக சாப்பிட்றான். டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, டூ கே கிட்ஸு பொண்ணு பார்க்க வந்தானா முதல்ல அவன் ஆணுறுப்பை பார்க்கணும் போல். எங்கே ஆணுறுப்பை காட்டு, இது தேருமா தேராதா, இப்படி பார்க்குற அளவுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து லைஃப் ஸ்டைலை வந்து டோட்டலாக சிதைச்சிருக்கான். இவங்களோட உணவு முறையே சரியில்லை, தப்பு. டூ கே கிட்ஸோட உணவு முறையே சரியில்லை. ஆமாம், இவனுக்காகவே ஒரு சமையல் மந்திரம் நடத்தலாம் போல். டூ ஆமாம் டூ கே கிட்ஸ் ஒன்லி அப்படின்னு அடல்ட்ஸ் ஒன்லி மாதிரி போடணும். என் சமையல் மந்திரம் டூ கே கிட்ஸ் ஒன்லின்னு ஒன்று போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து பசங்களை என்கிட்ட அழைச்சிட்டு வர்றாங்க. காலேஜ் படிக்கிறான், செகண்ட் இயர் படிக்கிறான். ஆமாம், ஆணுறுப்பு வந்து என் பையனுக்கு சின்னதாக இருக்குது டாக்டர், இவ்வளோ தான் இருக்குது, இப்படி சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ் நிறைய பேர். ஆமாம், இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றான். எங்கடா ஓப்பன் பண்ணுறான்னா ஓப்பன் பண்ணோன்னா இவ்வளோ தான் இருக்குது. இந்த பருத்தி கொட்டை இருக்குல்ல, பருத்தி கொட்டை, பருத்தி பார்த்துருக்கீங்கள, பருத்திக்காய், அதுக்குள்ளே ஒரு சொலை எவ்வளோ இருக்கும் நீளம், அவ்வளோதான் இருக்குது. அட பாவி, இதை வச்சு என்னடா இது? மாவும் ஆட்ட முடியாது, துவையலும் துவையலும் அரைக்க முடியாது, தோசையும் சுட முடியாது, ஏன்டா இப்படி இருக்கிறீங்கன்னா அவனுடைய உணவு கலாச்சாரம் வேறு மாதிரி இருக்குது. பர் கர்ன்னு அடிக்கிறான்.
இந்த பர்ரு கர்லையே முடிஞ்சு போகுது. இல்லைன்னா பேப்பர் ரோஸ்ட்டு தோசை, அதுவும் காலாவதி ஆகி போகுது. சாப்பிட்ற உணவுகள் அப்படி தான் இருக்குது. இல்லை அப்படின்னா வந்து அந்த உருளைக்கிழங்கை பொரிக்கிறாங்க இல்லையா, அதை அதுக்கு பேர் வந்து ஃபிங்கர் ஃபிங்கர் ஃப்ரையா. அது ஃபிங்கர் ஃப்ரை இல்லை, பினைல் ஃப்ரை. அதே மாதிரி ஆகிடும் ஆணுறுப்பு, அதே மாதிரி அதே சைஸில் அதே வாகில். ஆமாம், நீ எதுவாக எதுவாக திங்கிறியோ அதுவாக ஆயிடுவேன்ற மாதிரி அந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்றவனுக்கும் ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது. பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றான் பாருங்கள், பன்னீர் பட்டர் மசாலா இல்லாமல் நான் பன்னீர் பட்டர் மசாலா, புல்கா பன்னீர் பட்டர் மசாலா, அந்த காம்பினேஷன் சாப்பிட்ற எல்லாருக்குமே ஆணுறுப்பு சின்னதாகிடுது. தந்தூரி சாப்பிட்றவனுக்கு எந்தூரியே கிடையாது, எரிச்ச நத்தம்தான். தந்தூரி அழகாக ஒரு சிக்கனை சாப்பிடுவான். முதல்ல வா ராஜா வா, சாப்பிட்ட அன்னைக்கெல்லாம் எந்திரிக்கும். ஒரு கோழி சாப்பிட்டா நாலு வாட்டி கையடிப்பான் நம்ம ஆள். ஆ ஒரு கோழி சாப்பிட்டு நாலு வாட்டி கையடித்து கடைசியில் வந்து ஒரு சின்ன பிராய்லர் கோழி இங்கே வந்துடும். கவுட்டுக்கு இடையில பெரிய பிராய்லர் கோழி இருக்கும். ஆமாம், அப்புறம் டான்ஸர் மாதிரி அந்த இடத்துல பேண்ட்டை பெருசாக தைக்க வேண்டியிருக்கு. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஆண்குறி வந்து சிறுசாக ஆகுது அப்படின்னா அதுக்கு உணவு கலாச்சாரத்தை நாம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். நிறைய பேருக்கு சிறுதானியம்னா என்னன்னே தெரியல. வரகு, தினை, குதிரைவாளி, சாமை, இந்த சிறுதானியங்கள் விஷயமே என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா என்னன்னு கேட்குறான். அதை ஒரு ஒரு கிலோ அரை கிலோ வாங்கினோம் அப்படின்னா அது சுத்தமாக வந்து பிரச்சனையில் தான் இருக்குது. அதை அதை சாப்பிட்றதே கிடையாது, அதை அப்படியே தூரமாக போட்டுருது. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. உணவில் கவனம் செலுத்தணும். டூ கே கிட்ஸுக்காகவே கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு சேனலில் என் சமையல் மந்திரம் டூ கே கிட்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா ஆண் உறுப்பு வந்து உணவுகளால் மிக மிக குறையுது. பீர் அடிக்கிறான் பாருங்கள், பீர் அடிக்கிறவனுக்கு வந்து ஆண் உறுப்பு குறையுது. பீரு பிராந்தி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு ப்ரொலாக்டின் லெவல் அதிகமாகிடுது, ப்ரொலாக்டின் லெவல் அதிகமாக ஏறி போயிடுது. இல்லை வந்து எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் ப்ரொலாக்டினில் டோட்டலாகவே வந்து பிரச்சனைகள் அதிகமாகிடுது, எக்ஸசிவாக க்ரியேட் ஆகுது. எக்ஸசிவாக க்ரியேட் ஆகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக டெஸ்டோஸ் குறையுது. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்க முடியுது. டெஸ்டோஸ்டிரான் வந்து சில நேரத்தில் நல்லாயிருக்கும். இந்த ஹேபிச்சுவல் டயட் டிசார்டர்ஸால் என்ன ஆகுது, அவனுக்கு வந்து அந்த ஆண் உறுப்பு சின்னதாகவே போயிடுது. நல்ல செக்ஸ் ஃபீல் இருக்குது, எந்த லேடியை பார்த்தாலும் ஓகே. அதுக்காக பருத்தி பிஞ்சை வச்சு ஆ என்ன பண்ணான்னா பருந்து குஞ்சவாக உருவாக்க முடியும். பருத்தி பிஞ்சு மாதிரி வச்சுருக்கான் ஆண் உறுப்பை. ஸோ அதை பெருசாக்கணும். அதுக்கு நீங்கள் டீனேஜுக்குள்ளேயே வந்து முயற்சி பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் பெரியது. டீனேஜுக்கு அப்புறம்லாம் ஆண் உறுப்பு வளருமான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஒருவேளை ஹார்மோன ஹார்மோனாலஜி நல்லா டெவலப் பண்ணுறப்ப டெஸ்டோஸ் நல்லா அதிகமாகிறப்ப ஸோ அது வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து ஒரு ஆமையை எடுத்துக்கணும். ஆமை பார்த்துருப்பீங்க, இது ஆமை, அதோட தலை ஒன்று இருக்கும், சரியா? ஆமை தலை வந்து பார்த்தோன்னா நமக்கு பிணையில் நம்ம ப்ராஸ்டேட்டு, அதாவது ஆணுறுப்பு முன்னாடி இருக்குல்லையா பிணையில் கிளாண்டு, அது மாதிரி ஆமை தலை இருக்கும். எப்போ நம்ம வயிறு இப்படி வருதோ அதை உள்ளே போயிடும். இப்போ யாராவது பக்கத்தில் வர்றப்ப ஆமை தலையை உள்ளே இழுத்துக்கிற மாதிரி வயிறு பெருசாகிடுச்சுன்னா நாலு இன்ச்சு இருக்கிறவனுக்கு ஒரு இன்ச்சு காணாமல் போயிடும். வயிறு ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நாலு ரெண்டாக மாறிடும். ஆமாம், உனக்கு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது, வயிறும் பெருசாகிடுச்சுன்னா ஒரு இன்ச்சு தான் இருக்கும். ஆமாம், இஞ்சி லெவல் கூட பெருசாக இருக்காது, இஞ்சிலாம் பெருசாக இருக்குது இஞ்சி. ஸோ அப்போ என்ன அப்படின்னா
For appointment Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.